இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை எப்படியும் மனைவியுடன் சென்று வர வேண்டும் என்ற எண்ணத்தோடு எழுந்தான் ஆறுமுகம். இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை எப்படியும் போயிட்டு வந்துருவோம் என்று ஆறுமுகம் சொல்லவும் சுமதி முகத்தில் ஒரு புன்னகை. ஆறுமுகம் சுமதிக்கு கல்யாணமாகி ஆறு வருடங்கள் ஆகியிருந்தன. ஆனால் குழந்தை பாக்கியம் கிடைக்கவில்லை. போகாத கோவில் இல்லை, வேண்டாத தெய்வம் இல்லை, பார்க்காத வைத்தியம் இல்லை. இருந்தும் ஒரு வழியும் பிறக்கவில்லை. நண்பன் ஒருவரின் ஆலோசனைப்படி வைத்தீஸ்வரன் கோவில் சென்று நாடி ஜோசியமும் பார்த்தனர். அதில் முன்னோர்கள் சாந்தியடையவில்லை, அதனால் தான் இந்த தடை என்று வந்தது. முன்னோர்களை எப்படி சாந்திப்படுத்துவது, என்ன செய்வது என்று ஆறுமுகத்துக்கு ஒன்றும் விளங்கவில்லை. விதியின் வீரியம் வலியதாக இருக்கும்போது போக வேண்டிய பாதை கண்முன் இருந்தாலும் தெரியாது என்று சொல்வது போலத்தான் ஆறுமுகத்தின் வாழ்க்கையும் அமைந்திருந்தது. இந்த சமயத்தில்தான் ஆறுமுகத்தின் நண்பன் கண்ணன் மதுரை திருப்பரங்குன்றத்தில் ஜீவசமாதி கொண்டுள்ள சூட்டுக்கோல் மாயாண்டி சுவாமிகள் கோவிலை பற்றி சொல்லி, நீ ஒரு தடவை உன் மனைவியோடு அங்கு போயிட்டு வா, உனக்கு ஒரு பதில் கிடைக்கும்னு சொல்ல மூன்று வாரம் முயற்சி எடுத்தும் ஆறுமுகத்தால் மாயாண்டி சுவாமிகள் கோவிலுக்கு போக முடியவில்லை. ஒரு வாரம் சொந்தத்தில் ஒரு மரணம், அடுத்த வாரம் ஆறுமுகத்துக்கு உடல்நிலை சரியில்லாமல் போயிற்று, அடுத்த வாரம் சுமதிக்கு மாத சுழற்சி, இப்படி தட்டி கழித்திக் கொண்டே சென்றது. எனவேதான் இந்த வாரம் எப்படியும் சென்றுவிட வேண்டும் என்று ஆறுமுகம் முடிவெடுத்திருந்தான். சனிக்கிழமை இரவு வரை எந்த பிரச்சனையும் இல்லாமல் போய்க் கொண்டிருந்தது. மாயாண்டி சுவாமி, நாளைக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம நாங்க உங்க கோவிலுக்கு வரணும்னு வேண்டிக் கொண்டே கண்ணயர்ந்தான் ஆறுமுகம். அன்றைய தினம் அவன் கனவில் மூன்று மயில்கள் வந்தன. மூன்று மயில்களின் மீதும் மூன்று தெய்வங்கள் இருப்பது போன்ற ஒரு காட்சி தோன்றியது. அதில் நடுவில் இருக்கும் தெய்வம், என்னை வெறுத்து விட்டீர்களா, காரணம் தெரியுமா என்று கேட்டு மறைந்தது. பொழுது விடிந்ததும் ஆறுமுகத்திற்கு முதலில் கனவு காட்சிதான் மனதில் வந்து போனது. அதுவும் அந்த வார்த்தைகள், வெறுத்து விட்டீர்களா, காரணம் தெரியுமா என்பது மறுபடியும் காதுக்குள் ஒலித்தது. ஏன் இந்த கனவு? மயில் என்றால் முருகன் சரி, அது எப்படி வள்ளியும் தெய்வானையும் கூட தனித்தனி மயிலில் இருப்பார்கள் என்றெல்லாம் தோன்றி, எது எப்படியோ இன்னைக்கு முதலில் மாயாண்டிசாமி கோவிலுக்கு போயிட்டு வந்துருவோம்னு மனைவியிடம் சொல்ல இருவரும் கிளம்ப ஆரம்பித்தனர். இவர்கள் வசிப்பது மேலூர் என்ற ஊரில். அங்கிருந்து மதுரையில் இருக்கும் திருப்பரங்குன்றம் முப்பது கிலோமீட்டர். காலை ஏழு மணிக்கெல்லாம் கிளம்பி மேலூரில் இருந்து மதுரை பெரியார் பேருந்து நிலையம் வந்து அங்கிருந்து திருப்பரங்குன்றம் பஸ்ஸில் ஏறி திருப்பரங்குன்றம் பஸ் ஸ்டாப்பில் இறங்கி தியாகராஜர் பொறியியல் கல்லூரிக்கு செல்லும் ரோட்டில் சிறிது தூரம் நடந்து சென்று பின் வலதுபுறம் திரும்பி மாயாண்டி சுவாமிகள் கோவிலை அவர்கள் அடையும் போது காலை மணி ஒன்பது ஆகியிருந்தது.
மற்ற ஜீவசமாதிகளுக்கு இல்லாத ஒரு தனித்துவம் மாயாண்டி சுவாமி ஜீவசமாதிக்கு உண்டு. பொதுவாக எல்லா ஜீவசமாதிகளிலும் சமாதிக்கு மேல் சிவலிங்கம்தான் பிரதிஷ்டையாகி இருக்கும். ஆனால் மாயாண்டி சாமிக்கு மட்டும் விநாயகர் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருப்பார். இதனை பற்றி சுமதி ஆறுமுகத்திடம் கேட்டதற்கு ஆறுமுகம் சொன்னான், மாயாண்டி சாமி அவங்க ஊர்ல இருக்க ஒரு விநாயகர் அருளாலத்தான் பிறந்தார், அதனாலத்தான் இங்கே விநாயகர் இருக்கார்னு சொல்ல தனக்கு புத்திரபாக்கியம் வேண்டும் என்று சுமதி மனமுருகி வேண்டிக் கொண்டாள். மாயாண்டி சாமிகளின் சீடரான சோமப்பா சாமிகளின் ஜீவசமாதியும் பக்கத்தில்தான் அமைந்திருந்தது. இருவரும் அங்கு சென்றும் வேண்டிக் கொண்டனர். கூடிய சீக்கிரம் குழந்தையோடு வந்து உங்களை பார்க்க வேண்டும் என்று ஆறுமுகம் வேண்டிக் கொண்டான். அங்கிருந்து வெளியே வந்து பஸ் ஸ்டாப்பை நோக்கி நடக்கத் துவங்கியவர்கள் பார்வையில் திருப்பரங்குன்றம் மலை பளிச்சென தென்பட்டது. எங்க இவ்வளவு தூரம் வந்துட்டோம், அப்படியே போய் திருப்பரங்குன்றம் முருகனையும் பார்த்துட்டு போகலாம்னு சுமதி சொல்ல ஆறுமுகத்திற்கும் அது சரி என்று பட்டது. நேற்றைய கனவிற்கான பதில் இங்க கூட கிடைக்கலாம்னு நினைத்து கொண்டே சரி போகலாம்னு சொல்ல இருவரும் திருப்பரங்குன்றம் முருகன் கோவிலை நோக்கி நடக்கத் துவங்கினர். அப்போது அவர்களின் எதிரே ஒரு பெரியவர் காவி உடை அணிந்து கையில் மயில் இறக்கைகளுடன் இவர்களை நோக்கி நடந்து வந்து முன்னே நின்றார். அவரை பார்ப்பதற்கு பாம்பன் சுவாமிகளைப் போலவே இருந்தது. தன் கையில் இருந்த மயில் இறகு ஒன்றை எடுத்து அதனை ஆறுமுகம் கையில் கொடுத்து, நீ தேடி வந்தது இங்கு இல்ல என்று சொல்லிவிட்டு விறுவிறுவென நடந்து சென்று விட்டார். ஆறுமுகம் அப்படியே நின்று விட்டான். சுமதிக்கு ஒன்றும் புரியவில்லை. என்ன ஆச்சு, ஏன் நின்ட்டீங்க, அந்த பெரியவர் எதை சொல்றார்னு கேட்க அப்போதுதான் ஆறுமுகம் நேற்று தனக்கு வந்த கனவை பற்றி கூறினான். சுமதிக்கு கண்ணில் கண்ணீர் வந்துவிட்டது. தன்னை சுற்றி ஏதோ ஒன்று நடந்து கொண்டிருப்பதை ஆறுமுகம் புரிந்து கொண்டான். கோவிலுக்கு சென்று முருகனை தரிசித்தனர். தெய்வானையோடு மணக்கோலத்தில் அம்சமாய் அமர்ந்திருந்தார் முருகப்பெருமான். ஐயா, நல்ல வழி காமிக்கணும், எங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், நாங்க சீக்கிரம் குழந்தையோடு வந்து உன்னை தரிசிக்கணும்னு ஆறுமுகம் சற்று உரக்கவே சொன்னான். கருவறையில் இருந்த அர்ச்சகர் என்ன நினைத்தாரோ தெரியவில்லை. முருகன் பாதத்தில் இருந்த எலுமிச்சை பழத்தை எடுத்து சுமதிக்கு கொடுத்தார். சுமதி அதனை வாங்கி கண்ணில் ஒற்றிக்கொண்டு கிளம்பவே மனமில்லாமல் அங்கிருந்து அகன்றனர். கருவறையை விட்டு வெளியே வரும்போது படி இறங்கித்தான் வர வேண்டும். அப்படி படி இறங்கும்போது சுமதி கையில் இருந்த எலுமிச்சை பழம் நழுவி கீழே விழுந்து படியில் உருண்டு சென்றது. இருவரும் பதட்டத்தோடு வேகமாக அதனை பின்தொடர்ந்து செல்ல அது வேகமாக உருண்டு சென்று ஒரு கல்லில் மோதி நின்றது. அதனை குனிந்தெடுத்த ஆறுமுகம் திகைத்து நின்றான். அந்த கல் முருகனின் வாகனமான மயில் அமர்ந்திருக்கும் கல். மயில் ஏதோ கூறிக்கொண்டிருக்கிறது, ஆனால் தனக்கு ஒன்றும் விளங்கவில்லை என்ற ஆதங்கம் ஆறுமுகத்தின் கண்ணில் கண்ணீரை வரவழைத்தது. இருவரும் வீட்டை அடைந்தனர். மறுநாள் காலையில் ஆறுமுகம் பேப்பர் படித்துக் கொண்டிருந்தான். அதில் அந்த சோகமான மனதை உலுக்கும் செய்தி கண்ணில் பட்டது.
குன்றக்குடி முருகன் கோவிலுக்குச் சொந்தமான யானை கொட்டகையில் ஏற்பட்ட தீயால் படுகாயம் அடைந்து உயிரை விட்டது. ஆறுமுகம் நொந்து கொண்டான். ச்ச, இப்படி கூடவா கோயிலை நிர்வாகிப்பார்கள்? அநியாயமாக ஒரு வாயில்லா ஜீவனை கோவில் நிர்வாகம் கொன்றே விட்டது என்று குமுறினான். சுமதியை கூப்பிட்டு அதனை காண்பிக்க சுமதியும் வேதனையடைந்தாள். குன்றக்குடிக்கும் ஆறுமுகம் குடும்பத்திற்கும் ஒரு தொடர்பு இருந்து பின் அறுந்து போய்விட்டது. ஆறுமுகத்தின் பாட்டனார் ஒரு முருக பக்தர். அதுவும் குன்றக்குடி முருகன் மீது தனி பக்தி கொண்டவர். ஆறுமுகத்திற்கு பத்து வயது இருக்கும்போது ஒருமுறை தாத்தாவுடன் குன்றக்குடிக்கு போன ஞாபகங்கள் ஆறுமுகத்தின் மனதில் தோன்றி மறைந்தன. குன்றக்குடிக்கு சென்று வந்த இரவே மாரடைப்பில் அவனது தாத்தா இறந்து போனதால் குடும்பத்தினர் இதனை அபசகுணமாக கருதி அன்று முதல் யாரும் குன்றக்குடிக்கு செல்வதே இல்லை. உச்சு கொட்டிவிட்டு பேப்பரை மடித்தெளிந்த ஆறுமுகம் அப்படியே நெஞ்சை பிடித்து கொண்டு சரிந்தான். இதனை கண்ட சுமதி அலறியடித்துக் கொண்டு அவன் அருகே வந்தாள். ஆறுமுகம் கதறி அழுதான். சுமதி, நாம் பாவம் செய்துவிட்டோம், பாவம் செய்துவிட்டோம் என்று சொன்னான். சுமதிக்கு ஒன்றும் புரியவில்லை. என்ன ஆச்சு சொல்லுங்க என்றாள் சுமதி. ஆறுமுகம் பேசத் துவங்கினான். சுமதி, நாம போக வேண்டிய இடம் குன்றக்குடி. அங்குதான் முருகன், தெய்வானை, வள்ளி ஆகிய மூவரும் மயில் மீது கருவறையில் அமர்ந்திருப்பார்கள். என் கனவில் வந்தது அந்த காட்சிதான். என் தாத்தா என்னை அங்கே அழைத்து செல்லும் போது இதனை பிரத்யேகமாக காண்பித்திருக்கிறார். முருகனை பார்த்துவிட்டு பஸ்ஸில் வரும்போது என் தாத்தா என் கையை பிடித்து கொண்டு, குன்றக்குடி முருகனின் அருளால் தான் நீ பிறந்தாய், நீ அவனை என்றும் மறக்கக்கூடாது என்று சத்தியம் வாங்கினார். தாத்தா குன்றக்குடி சென்று வந்த தினமே இறந்து போனதால் அதன் பின் நாங்கள் அங்கு போவதை நிறுத்திக் கொண்டோம். எனக்கும் அந்த வயதில் பக்குவம் போதவில்லை. ஆனால் இப்போதுதான் எனக்கு எல்லாம் புரிகிறது. என் கனவில் வந்தது சாட்சாத் அந்த குன்றக்குடி குமரன்தான். அவர்தான் என்னை அங்கே அழைத்திருக்கிறார். குன்றக்குடியில்தான் மயிலே மலை வடிவில் அமர்ந்திருப்பதாக என் தாத்தா கூறியுள்ளார். திருப்பரங்குன்றத்தில் ஒரு சாமியார் நம்மிடம் நீ வரவேண்டியது இங்கு அல்ல என்று கூறி மயில் இறகை கொடுத்தார் அல்லவா, அதுவும் குன்றக்குடியை குறிப்பிட்டுத்தான். நாடி ஜோசியத்தில் சொன்ன முன்னோர் சாந்தி என்பது என் தாத்தாவை பற்றித்தான். நாம் குன்றக்குடி சென்று முருகனை தரிசித்தால் என் தாத்தாவின் ஆத்மா சாந்தியடையும், நிச்சயம் நமக்கு குழந்தை பாக்கியமும் கிடைக்கும் என்று கூறியவுடன் சுமதிக்கு ஆனந்தம் தாங்கவில்லை. உடனே அவள் தன் கணவரிடம், அப்படியென்றால் இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமையே நாம் குன்றக்குடிக்கு போய் வருவோம் என்று கூற, உடனே ஆறுமுகம் சுமதியின் வாயில் கை வைத்து, இல்லை சுமதி, இனி ஒரு நொடி கூட என்னால் வீணடிக்க முடியாது. நான் இன்று விடுமுறை எடுக்கிறேன். இன்றைக்கே குன்றக்குடி செல்வோம். எங்கள் குடும்பம் செய்த தவறுக்காக இத்தனை வருடம் நீயும் வேதனையடைந்திருக்கிறாய் என்று சொல்லவும் சுமதி ஆறுமுகத்தை கட்டி அணைத்துக் கொண்டாள். இருவரும் குன்றக்குடியை நோக்கி பயணித்தனர். இத்தனைக்கும் மேலூரில் இருந்து குன்றக்குடி வெறும் ஐம்பது கிலோமீட்டர் தான். கிட்டத்தட்ட இருபது வருடங்களுக்கு பின் ஆறுமுகத்தின் கால் குன்றக்குடி மண்ணில் பட்டது. நேராக முருகனிடம் சென்று சாஷ்டாங்கமாக நமஸ்கரித்து எழுந்தான். தன்னையும் தன் குடும்பத்தையும் மன்னிக்கும்படி வேண்டிக் கொண்டான்.
கருவறையில் முருகன், வள்ளி, தெய்வானை மூவரும் மயில் மீது அமர்ந்து தன்னை ஆசீர்வதிப்பது போல தோன்றியது. தலையில் இருந்த மிகப்பெரிய பாரத்தை இறக்கி வைத்தது போன்ற ஒரு உணர்வு அவனுள் எழுந்தது. கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் கோவிலுக்குள்ளே இருந்துவிட்டு வெளியே வரும்போது அந்த அதிசயம் நிகழ்ந்தது. இவர்களை திருப்பரங்குன்றத்தில் சந்தித்து மயில் இறக்கைகளை கொடுத்த அதே சாமியார் அங்கு நின்று கொண்டிருந்தார். இருவருக்கும் தூக்கி வாரி போட்டது. ஆறுமுகம் அவரின் கைகளை பிடித்து கொண்டு, ஐயா, யார் நீங்கள்? என்ன நடக்கிறது என்னை சுற்றி? எனக்கு ஒன்றுமே புரியவில்லை என்று கண்ணீர் மல்க கூற அந்த பெரியவர் சொன்னார், உன் பாட்டனாரை எனக்கு நன்கு தெரியும். என் மீது மிகுந்த அன்பு கொண்டிருந்தவர். நான் அவருக்கு நிறைய கடமைப்பட்டிருக்கிறேன். அவர் ஒவ்வொரு முறை குன்றக்குடிக்கு வந்து செல்லும் போதெல்லாம் தான் சேர்த்து வைத்திருந்த கர்ம வினைகளை கொஞ்சம் கொஞ்சமாக கரைத்து கொண்டே சென்றார். கடைசி முறையாக நீயும் அவரும் இங்கு வந்து சென்ற பொழுது அவரின் கர்ம வினைகள் அனைத்தும் கரைந்து விட்டிருந்தன. கர்ம வினைகள் முற்றிலுமாக கரைந்து போன பிறகு உடலுக்கு உயிரை பிடித்து வைத்துக் கொள்ளும் நோக்கமும் தன்மையும் இருக்காது. ஆன்மீகத்தில் இது ஒரு மிகப்பெரிய சாத்தியம். அது உன் பாட்டனாரின் பக்தியால் அவருக்கு எளிதாக கிடைத்திருந்தது. அதனால் தான் அன்றே அவர் முக்தியடைந்து விட்டார். உன் குடும்பத்தாரையும் குற்றம் சொல்ல முடியாது. ஏனென்றால் இந்த சூட்சமங்கள் எல்லாம் அவர்களுக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. ஆனால் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். நம் முன்னோர்கள் வழிபட்ட தெய்வங்களை நாம் ஒரு நாளும் மறக்கவோ பழிக்கவோ கூடாது. குன்றக்குடி சென்றதனால் தான் தான் இறந்து விட்டதாக நினைத்த தன்னுடைய வம்சாவளியினர் அதன் பின் அந்த முருகனை வழிபடாமல் இருப்பதைக் கண்ட பாட்டனாரின் ஆன்மா கர்மவினைகள் கரைந்தும் இந்த பிரபஞ்சத்தோடு கலந்து போகாமல் கட்டுப்பட்டு கிடந்தது. அதனால் தானோ என்னவோ உனக்கும் உன் மனைவிக்கும் குழந்தை பாக்கியம் கிட்டவில்லை. தன் தீவிர பக்தனான உன் பாட்டனாரின் குடும்பம் படும் வேதனையிலிருந்து மீட்டெடுக்கவே முருகனே உனக்கு நேரில் வந்து அனைத்தையும் விளக்கியுள்ளார். இனி தொடர்ந்து வா, அனைத்தும் மாறும் என்று கூறி ஆறுமுகத்தின் தோள்களை தட்டி கொடுத்து இவர்கள் கருவறையை விட்டு வெளியே வரும்போது அந்த சாமியார் கருவறைக்குள்ளே நுழைந்தார். சில அடிகள் நடந்துவிட்டு ஏதோ ஒரு உணர்வு தோன்றி ஆறுமுகம் மறுபடியும் கருவறைக்குள் இருக்கும் சாமியாரை பார்க்கத் தோன்றி திரும்பி பார்த்தான். கருவறையில் முருகனும் வள்ளியும் தெய்வானையும் மட்டுமே இருந்தனர். வேறு யாரும் இல்லை. வந்தவர் யார் என்ற வினாவோடு ஊருக்கு திரும்பினான் ஆறுமுகம். வரும் வழியில் தன் நண்பன் கூறியது போலவே மாயாண்டி சுவாமிகள் கோவிலுக்கு சென்று வந்ததனால் ஒரு வழி பிறந்துள்ளதை நினைத்து அப்படியே மாயாண்டி சுவாமிகள் இருக்கும் திசையை நோக்கி கைகூப்பி வணங்கினான் ஆறுமுகம். நன்றி.